வலு தூக்கும் போட்டியில் மது விற்பனையாளர் அசத்தல். வியட்நாமில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான வலு தூக்கும் போட்டியில் இந்தியாவிற்கு தங்கம் வென்ற ஈஸ்வரன். ஊக்கமளித்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மற்றும் டாஸ்மாக் அதிகாரிகள், தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். கோவை கணபதி பகுதியைச் சேர்ந்தவர் ஈஸ்வரன். இருபத்தி மூன்று வருடமாக கருமத்தம்பட்டி பகுதியில் டாஸ்மாக் கடையில் விற்பனையாளராக பணிபுரிந்து வருகிறார். இருபது வருட காலமாக உடலை கட்டுக்கோப்பாக உடற்பயிற்சி செய்து பாதுகாத்து வருகிறார். சர்வதேச அளவிலான வேர்ல்டு பவர் லிப்ட் சாம்பியன்ஷிப் ஜனவரி மாதம் பனிரெண்டு பதிமூன்று ஆகிய தேதிகளில் வியட்நாம் பகுதிகளில் நடைபெற்ற இந்த போட்டியில் Vietnam, Brazil, Thailand, India, Sri Lanka ஆகிய நாடுகளைச் சேர்ந்த நூறு பேர் கலந்து கொண்டனர். வேர்ல்டு பவர் லிப்டிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் கோவையைச் சேர்ந்த ஈஸ்வரன் நானூற்றி எழுபத்தி ஐந்து கிலோ பவர் லிப்ட் செய்து சாதனை படைத்தார். இதில் மூன்று தங்க பதக்கமும் இரண்டு ஸ்ட்ராங் மேன் அவார்டு வழங்கப்பட்டது. இது குறித்து ஈஸ்வரன் கூறும் பொழுது, நான் மதுக்கடையில் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக பணிபுரிந்தாலும் நான் இதுவரை மது குடித்ததில்லை. உடல் நலத்தை அனைவரும் பாதுகாக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இந்திய அளவில் விளையாட ஊக்கமளித்த தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், கோவை டாஸ்மாக் முதுநிலை மண்டல மேலாளர் மற்றும் கோவை வடக்கு தெற்கு மண்டல டாஸ்மாக் மேலாளர்கள், தொமுச தொழிலாளர் அணி மாநில துணை செயலாளர் தமிழ்ச்செல்வன், தலைவர் ராக்கி முத்து ஆகியோர்களுக்கு அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து பேசியவர், தனக்கு விளையாட்டுத் துறையில் பணி அல்லது தற்போது பணிபுரிந்து வரும் டாஸ்மாக் துறையில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
சார் சார் வணக்கம்.
ஆ நீங்கள் என்னை பார்த்து சொல்லுங்கள். ஆ
என் பேர் ஈஸ்வரன்.
ஆ
நான் சமீபத்தில் நடைபெற்ற வியட்நாம் போட்டியில் பவர் லிஃப்டிங் போட்டியில் கலந்து கொண்டு மாஸ்டர் பிரிவில் நானூற்றி எழுபத்தஞ்சு கிலோ எடை தூக்கியுள்ளேன்.
ஆ
மூன்று பதக்கங்களையும் இரண்டு ஸ்ட்ராங்மேன் பட்டம் பெற்றுள்ளேன். மேலும் ஏஷியன் ஸ்ட்ராங்மேன் பட்டம் பெற்றுள்ளேன். ஏசியாவில் மூணு கோல்டும் பட்டம் மேலும் பெற்றுள்ளேன். நேஷ்னல்
எங் எங்கே நடந்த போட்டி? அதை எந்தெந்த நாடுலாம் கலந்துக்கிட்டாங்க? என்ன பண்ணாங்க?
மலேசியா, பிரேசில், தாய்லாந்து
ஆ ஆ
இந்தியாவில் நடந்தாங்க சார்.
எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க? அதில் எப்படி டா காம்படிஷன் எந்த மாதிரி என்னென்ன ரவுண்டில் நீங்கள் போட்டிட்டீங்க? என்ன பிரிவில் போட்டிட்டீங்க?
நான் மாஸ்டர் பிரிவில் கலந்து கொண்டேன். குறைந்த ஒரு நூறு பேருக்கு மேலே கலந்துக்கிறேங்க சார். எல்லாமே ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு.
ஆ
ஃபுட்டு சரியில்லை இருந்தாலும் நல்லா பண்ணேன் நான்.
ஆ
நல்லா நல்லா கோர் கோன் பண்ணேன் சார். நல்லா நானூற்றி எழுபத்தஞ்சு கிலோ வெயிட் தூக்கினேன் சார். நான்
எத்தனை ரவுண்ட் இருந்தது நீங்கள் பண்ணது?
நான் மூணு ரவுண்டு பண்ணேன் சார். தனியாக ஸ்குவாடு, டெட்டு, பெஞ்சு பண்ணேன். ஸ்குவாடில் இரநூறு கிலோமு, பெஞ்சில் நூற்றி அஞ்சு, டெட் லிஃப்ட் இரநூறு கிலோ பண்ணேங்க சார்.
ஆ இப்போ நீங்கள் எதில் என்ன வேலை பார்த்துட்ருக்கீங்க? எப்படி இதில் இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் வந்தீங்க?
சார் டாஸ்மாக்கில் இருபத்தி மூணு வருஷமாக விற்பனையாளர் பணி முடிஞ்சிட்டு இருக்கிறேங்க.
ஆ
இப்பொழுது பதினெட்டு எண்பத்தேழு கடையில் விற்பனை கருமத்தம்பட்டியில் உள்ளேன். விற்பனையாளர் பணிபுரிந்து வருகிறேன் சார்.
இதுலேருந்து எப்படி நீங்கள் மாஸ்டர் பிரிவில் போய் ஜாயின் பண்ணீங்க? என்ன என்ன இது?
சார், ஆ சிறு வயசுலேருந்து எனக்கு விளையாட்டு ரொம்ப சரி, நான் வேறு எதுவும் சாதிக்கணும் என்னன்ட்டு நான் மறுபடியும் இப்போ மாஸ்டர் பிரிவில் கலந்து கொண்டு பவர் லிஃப்டிங் பண்ணிட்டு இருக்கிறேங்க சார். இப்போ
இப்போ உங்களுக்கு எதனா ஊக்கம் அளிக்கிறாங்க? ஏதாவது இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் எதுவும் அவங்களுடைய மூவ்மெண்ட் எதுவும் உங்களுக்கு பெரிய ஊக்கம் அளிக்குதா என்ன? அதை பற்றி சொல்லுங்கள்.
பண்ணி கொண்டிருக்கிறேன் சார். நம்ம டாஸ்மாக் சங்கம் எல்பிஎஃப் சங்கம் எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்துட்டு இருக்கிறாங்க சார். அதில் தமிழ்ச்செல்வன் ராக்கி முத்து அவர்கள்.
தலைவர் எங்கே தலைவர் மேடம் எடுங்க, அதான் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு
அது முன்னாடி ஒரு போட்டோ போட்டது பாரு, கதிரேசன் போட்டோ இது லைவ் லைவ் பண்ணாங்க.
அப்படி வைங்க.
அப்படியே அப்படியே வாங்க சார். சார் இருங்க. சரி சார், அந்த கேமரா பார்த்து அந்த பசங்களை பார்த்தே பண்ணுங்க. இருங்க, நான் சொல்கிறேன். ஓகே, கூப்பிடுங்க சார். அது மெடல் இப்படி காட்டுங்க. ஆ கொஞ்சம் அவங்க ஆ அப்படிதான் சார். இருங்க சார். சார் சார் நின்றுக்கோங்க. Okay sir, okay okay sir, thank you. Camera பார்க்காதீங்க, கேஷுவலாக பண்ணுங்கள். Ready, roll.